வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வடக்கு பக்கம் ஹவுசிங் போர்டில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா, புது பஸ் ஸ்டாண்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே வட வடக்கு பக்கமாக தென்காசியோட ஹவுசிங் போர்டு இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு பெட்ரூம் ஒரு hall kitchen. Ground floor first floor, ground ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய பெட்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது, நகராட்சி வாட்டர் இருக்குது, போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. வந்தால் உடனே குடியேறலாம். போரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நம்ம தென்காசியோட ஹவுசிங் போர்டு பில்டிங்க்கு அடுத்த வடக்கு பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு திசையில் வீட்டோட தலைவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஸ்பேசியஸான ஹாலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தென்காசியோட புது bus stand, government hospital, collector office, S P office இதுக்கெல்லாம் பக்கத்தில் இந்த வீடு வந்துடும். ஸோ தென்காசியில் முக்கியமான இடத்துல வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு, கலெக்டர் ஆஃபீஸ் இதுக்கு எல்லாமே இந்த இடத்துலேருந்து இந்த வீட்டிலேருந்து நடந்தே போயிடலாம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இதே சைஸில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயே வித் அட்டாச் பாத்ரூமோட பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக ஒரு பிளேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸும் ஒரு ஃபேஸ் வாஷும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேஸ் வாஷ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங் உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணிக்கிடுங்க. அடுத்தது தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மாடியில் ஒரு பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ். இந்த லாஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.